பம்பரம் சின்னம் ஒதுக்க வேண்டும் என்று கோரிய மதிமுகவின் மனு மீது 2 வாரங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைகிறார். மதன், விவரங்கள்.
நந்தா, மதிமுகவை பொறுத்தவரைக்கும் கடந்த 1996ஆம் ஆண்டு முதல் சட்டமன்றம், மக்களவை மற்றும் உள்ளாட்சி தேர்தலில் பம்பரம் சின்னத்தில் போட்டியிட்டு வருகிறது. ஏற்கனவே கடந்த 2006ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் 6% குறைவாக வாக்குகள் பெற்றதாக கூறி அந்த கட்சியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டது. கடந்த 2014ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் பம்பரம் சின்னம் ஒதுக்கப்பட்டதைப் போல எதிர்வரும் அந்த மக்களவைத் தேர்தலிலும் தங்களுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு தான் ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஏற்கனவே தொடர்பாக தேர்தல் ஆணையம் தாங்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் விண்ணப்பம் அளித்ததாகவும், ஆனால் அந்த விண்ணப்பம் பரிசீலிக்கவில்லை என்ற ஒரு வாதம் மதிமுக தரப்பிலிருந்து எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரைக்கும் அவர் கொடுத்த விண்ணப்பத்தில் பல்வேறு பிழைகள் இருந்தால் புதிதாக விண்ணப்பம் கொடுத்தால் அதை பரிசீலித்து முடிவெடுக்கப்படும் என்று கடந்த முறை தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த வழக்கானது இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உத்தரவின்படி தற்போது மதிமுக தரப்பில் புதிதாக ஒரு விண்ணப்பம் அளித்துள்ளதாகவும் விரைவில் அந்த விண்ணப்பம் பரிசீலித்து உரிய முடிவு எடுக்கப்படும் என்ற ஒரு விளக்கத்தை இன்று தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. இதையடுத்து மதிமுக சார்பில் கொடுக்கப்பட்ட அந்த விண்ணப்பத்தின் மீது, அதாவது இந்த மனுவின் மீது 2 வாரங்களுக்குள்ளாக முடிவெடுக்க வேண்டும் என்று தற்போது இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவு பிறப்பித்து இந்த வழக்கானது தற்போது முடித்து வைக்கப்பட்டுள்ளது. நந்தா.
நன்றி மதன், விரிவான விவரங்களுக்கு.